வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகி இருக்காங்க. இதுதான் வந்து விலக போறாங்களா விலக போறாங்களான்னே ஒரு ரெண்டு மூணு மாசமா ஓடிட்டு இருந்தது. இப்போ இன்னைக்கு வந்து விலகிட்டாங்க. seeman கட்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமா சிதைய ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இயங்குறதுனாலதான் இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் நம்ம பார்க்க முடியும். உங்க பதில் என்ன இதுக்கு?
இல்லை, தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்தாமல் வேறு எல்லாரையும் முதலீடு முன்னிலைப்படுத்த முடியாது. இப்போ நீங்கள் எந்த ஒரு போராட்ட களமாக இருக்கட்டும் அல்லது அரசியல் களமாக இருக்கட்டும், தனி மனிதனை முன்னிலைப்படுத்தி தான் வந்து ஒரு கட்சி வளரும். இப்போ அண்ணாவை முன்னிலைப்படுத்தி தான் கருணாநிதி சாகிற வரையிலும் அண்ணாவை முன்னிலைப்படுத்தி தானே கட்சியை வளரும் அப்படி பார்க்கணும். அப்புறம் இப்போ க அண்ணாவுக்கு பிறகு கருணா இப்போ கருணாநிதி முன்னிலைப்படுத்தி தானே திமுக இருக்குது. இப்போ ஸ்டாலின் முன்னிலைப்படுத்தி தானே திமுக இருக்குது. புரியுதுங்களா? இப்போ அப்படி தான் பார்க்க முடியும். எம்ஜிஆர் இருக்க எம்ஜிஆரை முன்னிலைப்படுத்தாமல் அதிமுக வளர்ச்சி இல்லை. அப்புறம் ஜெயலலிதாவை முன்னிலைப்படுத்தாமல் அதிமுகவே இல்லை, இல்லைங்களா? இப்போ எடப்பாடி முன்னிலைப்படுத்தாமல் அதிமுக இல்லை. அதேமாரி தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், மாநில கட்சிகளாக இருக்கட்டும், அல்லது அமைப்புகளாக இருக்கட்டும், அல்லது சிறு அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து யாரையாவது ஒரு ஆளை தான் முன்னிலைப்படுத்த முடியும். அந்த கட்சியில் நூறு பேர் முக்கிய தலைவர் இருக்காங்கன்னா நூறு பேர் முன்னிலைப்படுத்தாங்கன்னா அது ஒரு சரியான பாதை போக முடியாது, பயணிக்க முடியாது.
ஆனா அந்த கட்சியில எல்லாம் முன்னிலைப்படுத்துறாங்க அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வர்றதே கிடையாது. அந்த மாதிரியான இவரை மட்டும் நீங்க சொல்ற மாதிரி எல்லா கட்சியிலையுமே அவங்க தலைவர்களை தான் முன்னிலைப்படுத்துறாங்க. ஆனா யாரும் அதை ஒரு காரணமா சொல்லி வெளியேற மாதிரியான செய்திகள் இல்லைல்ல. தொடர்ச்சியா நாம் தமிழர்ல தானே இந்த மாதிரியான குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருக்காங்க.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ஒரு சர்வாதிகார போக்குன்ற வார்த்தைகள் கூட முன்னாடி எல்லாம் அடிபட்டுச்சு.
சர்வாதிகார போக்கு எந்த கட்சியில் இல்லை சொல்லுங்க. நான் அதான் நான் கேட்கிறேன், எந்த கட்சியில் இந்த கட்சியில் சர்வாதிகார போக்கே இல்லைங்க, முழுக்க முழுக்க ஜனநாயகம் இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்க.
அவரே சொன்னாரு, நாமான சர்வாதிகார தலைவர் சொல்லுவீங்க அப்படின்னு.
அமைப்புகள் முதல் கொண்டு அரசியலுடைய பெரிய கட்சிகளையும் சொல்லுங்க.
ஆனா எந்த கட்சியிலையும் இதை காரணம் காட்டி யாரும் வெளியில வர மாட்டேங்கிறாங்க.
ஆ கேளு ஆ கேளுங்க கேளுங்க சர்வாதிகாரம் இருக்கு.
எல்லா கட்சியிலுமே சர்வாதிகாரம் இருக்கு அப்படிங்கிறது ஓகே.
ஏன் இதில் வந்து சர்வாதிகாரத்தை முன்னிலை இது காரணம் காட்டி வெளியேறாங்கன்னு சொன்னால், ஆளும் கட்சிகள் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை வந்து நமக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துன்றதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா அது கலைக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து பண்ணிட்டாங்க.
உம்
இப்போ காணி காளியம்மாளுடைய விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீண்ட காலமாக அமைதியாக இருந்தாங்க. ஏதோ ஒரு ஆடியோ பிசுறுன்னு சொல்லி seeman பேசிட்டார் அப்படின்னு. எப்பவுமே வந்து ஒரு கட்சி அது அந்த அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுட்டு என்ன ஒரு பெண்ணு ஒரு அரசியலில் ஒரு இடத்துக்கு இலக்கை நோக்கி வராங்க, அவங்கள போய் பிசிறுன்னு சொல்கிறது seeman எவ்வளோ பெரிய அசிங்கமான வார்த்தை, எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பொது வெளியில நம்ம விமர்சனம் பண்ணலாம். பட் அந்த பிசிறுக்கு முன்னாடி பின்னாடி உள்ள விஷயங்கள் என்னன்றது நம்ம பார்க்கணும். இப்போ என் கட்சி, என்னுடைய அமைப்பு சின்ன அமைப்பு தான்.
உம்
என் அமைப்புல ஒரு மாவட்டத்தில் ரெண்டு நிர்வாகிகள் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்றதுக்காக அதே நேரத்தில் ரெண்டு பேரையும் நான் கட்சியை விட்டு நீக்கக்கூடாதுன்றதுக்காக நான் வார்த்தைகள் சிலது பயன்படுத்துவேன். ஏய் அவன்லாம் ஒரு ஆள், நீ அவங்ககிட்ட ஏன்டா சண்டை போடுறேன்னு இவங்ககிட்டயா, இவங்ககிட்ட வந்து விட்றா, அவன் விடு, அவனை விடு, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறேன்றதுக்காக அந்த ஆடியோ எடுத்து அவன்லாம் ஒரு ஆளை அப்படின்னு சொன்ன பத்தியா உன்னை பாரு உங்கள் தலைவரே உன்னை நீ எல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி இது பண்ணுறாருன்னு அது சோசியல் மீடியாவில் வெளியே விட்டாங்கன்னா அவனுக்கு ரொம்ப பாதிப்பு தான் ஏற்படுத்தும்.
ம்ஹும்.
அப்போது இது வந்து திமுக ஐடி விங்கும் சரி, திமுகவும் சரி, அந்த செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோனில் இருக்கிற ஒரு சில கருத்துக்களை மட்டும் பதிவு வந்து வெளியிட்டு அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்கன்னா இது இது வந்து ஜனநாயக ரீதியாக மட்டும் இல்லை.
இல்ல, இந்த ஆடியோ வெளிவந்தப்போ கூட, இந்த பிசிறு அப்படின்லாம் சொல்லக்கூடிய ஆடியோ வந்தப்போ கூட காளியம்மாள் வந்து இந்த நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்தாங்க. அது வந்து எனக்கும் அண்ணனுக்குமானது, நாங்க அதை பேசி தீர்த்துக்கிறோம், இதை பெருசு பண்ணாதீங்கன்ற டோன்ல தான் அவங்க அப்ப பேசியிருந்தாங்க. ஆனா அதன் தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் நடக்கும் பொழுது seeman அவர்கள்ட்ட காளியம்மாள் குறித்து கேட்கும் போதெல்லாம் இருக்கிறதுனா இருக்கலாம், போறதுன்னா போகலாம் அப்படின்றது ரொம்ப நாளாவே அவர் சொல்லிட்டு இருந்தாரு.
இல்லை, அதுதான்மா. இப்போ வந்து ஒரு ஒரு தலைமைன்னு இருந்ததுன்னா அந்த தலைமையில் வந்து இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் உருவாவாங்க. இப்போ காளியம்மாளை பற்றி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் பேசுகிறேன். இப்போ காளியம்மாவை பற்றி வந்து ஊடகங்கள் தலைப்பு செய்தியாக போடுறது, காளியம்மா விலகிட்டாங்க அப்படின்னு. அப்போ இந்த காளியம்மாள் என்ற இந்த இந்த நபரை வந்து இந்த தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தியது யார்? நாம் தமிழர் தானே, seeman தானே. இது நம்ம பார்க்கணுமா இல்லைங்களா?
ஆமா, அது வந்து யாருமே எல்லாருமே ஒத்துப்பாங்க,
ஒரு கால் நாம் தமிழரோ சீமானோ இறங்காம அவங்க வேற எந்த கட்சிக்கு போயிருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய கருத்தியல் வந்து மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்காரு. அப்போ அவங்க அவங்களுக்கு உண்டான இடத்த அவர் கொடுத்துருக்காரு. கொடுத்து அவங்களும் அதுக்கு உண்டான ஒரு இலக்கை அடைஞ்சிருக்காங்க.
வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆமா.
இப்போ ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, அந்த கருத்து வேறுபாடு என்ன உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது சீமானுக்கும் காளியம்மாளுக்கும் மட்டுமே தெரிஞ்ச விஷயம். அரசியல் ரீதியாக பல கருத்துக்கள் நம்ம சொல்லிக்கலாம்.
ம்.
காளியம்மாளை வந்து திமுக வந்து கைப்பற்றிச்சு, அங்கே இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து எல்லாருமே வந்து முழுக்க முழுக்க வந்து நாம் தமிழர் கட்சியை அழிக்கணும், அப்புறம் விஜயுடைய ஓட்டு வங்கியை வந்து ஒழிக்கணும், இப்படி வேலைகள் வந்து கட்சிகளில், ஜமாத்துகளில், முஸ்லீம் ஜமாத்துகள்ல, அதாவது திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஜமாத்து இருந்தால் அந்த ஜமாத்துக்குள்ளேயே குழப்பம் பண்ணி அது ரெண்டாக்குறது.
ஓகே.
அவன் அப்புறம் வந்து நாடார் சமூகத்திலே, அவரே ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், அந்த சமூகத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு ஆக்குற வேலை இதெல்லாம் பண்ணுறாருன்னு பரவலான செய்திகள் வந்த வண்ணமே இருக்கு. ஒரு கால் அனிதா ராதாகிருஷ்ணனுடைய தூண்டுதலில் தான் காளியம்மாள் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்களான்னு நமக்கு தெரியாது. கற்ப
இல்ல, அவங்க ஒரே மேடையில ஒரு ஃபங்க்ஷன்ல போ போய் ஒன்னா நிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான போஸ்டர்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆ அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். அந்த மாதிரி அது வந்து கற்பனையில் தட்டி விடக்கூடிய குதிரை. அதெல்லாம் கற்பனையில் இப்படி தான் அப்படி தான். அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து காளியம்மாளுக்கு ஒரு பத்து கோடி கொடுத்துட்டாரு, இல்லை அஞ்சு கோடி கொடுத்துட்டாரு, ரெண்டு கோடி கொடுத்துட்டாரு, அதனால தான் காளியம்மா இப்படி முடிவு எடுத்து அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம்.
ரெண் அவங்க ஏன் விலகுறாங்க? ஏன் இவங்க நம்ம கட்சியை விட்டு போறாங்கன்னு இவங்க சீமானுக்கும், காளியம்மாளுக்கும் உள்ள விஷயம் அது. நமக்கு தெரியாது. அது உட்கட்சி பிரச்சனைன்னு தான் நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில பொது தளத்தில வந்து போறாங்களாமே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, போறவங்க போகலாம். நான் யாரைங்க கட்டி பிடிச்சு வச்சிருக்கேன்? எங்க கட்சியில சுதந்திரம் இருக்குங்க.
ம்.
யார் வேணாலும் கட்சியில இருக்கலாம். யார் வேணாலும் இஷ்டத்துக்கு போகலாம். அப்படின்னு சொல்லி எதார்த்த பேச்சு தானே பேசுறார் seeman.
இல்ல, நான் அந்த யதார்த்த பேச்சதான் வந்து பொறுப்பற்ற பேச்சு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வருது. ஏன்னா கட்சியினுடைய முக்கிய நிர்வாகியா அவங்க இருந்திருக்காங்க.
இல்ல ஏ ஏ இல்ல நீ நீங்க வந்து அரசியல் அறம் சார்ந்து நல்லா சிந்திச்சு பாருங்க. அவர் பேசுறது பொறுப்பற்ற பேச்சா, பொறுப்பான பேச்சான்னு பாருங்க.
இல்ல, யாரு வந்தா வாங்க போனா போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கேட்கத்தானே தோணும் எல்லாருக்குமே.
எதார்த்தமா அது. ஏன் சொன்னா யாரையுமே கட்டாயப்படுத்திட்டு அதெல்லாம் போகக்கூடாது, என் கட்சியை விட்டு போகக்கூடாது, யாரும் என் கட்சி என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது தானே ஜ இது ஜனநாயக விரோதம். அ அதுதானே ஒரு
இல்ல, எது ரொம்ப நாளா இந்த ஒரு ஆறு வருஷமா காளியம்மாள் கட்சியில இருந்திருக்காங்க. கட்சியினோட ஒரு ஒரு ஃபேஸா அவங்க மா மாறுறாங்க. நிறைய ஆதரவு அவங்களுக்கும் இருக்கு. அப்படின்றப்போ அவங்க கூட ஒரு பேச்சுவார்த்தை, சுமூகமான பேச்சுவார்த்தை seeman அவர்கள் நடத்திருக்கலாம். அப்படியான விமர்சனங்களை நம்ம பார்க்க முடியுதுல்ல.
இல்ல மே மேபி அது அதாவது அவங்களுக்குள்ள நடத்தியிருக்கலாம். அந்த பேச்சுவார்த்தை வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கலாம். அது ரெண்டு பேரும் வெளியிட்டா தான் தெரியும். நம்ம வந்து கற்பனை குதிரை ஓட்ட முடியாது இல்லையா?
ஓகே, புரியுது.
ஓட்டிட்டு இல்ல பேசுனாங்க, இப்படி பேசுனாங்க, அப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சர்வாதிகாரம்னு சொன்னா, இன்னைக்கு சர்வாதிகாரம் எந்த கட்சியில இல்ல? திமுகல சர்வாதிகாரம் இல்லாத இருக்கா? சர்வாதிகாரம் திமுகல இல்லைன்னு சொன்னா, திடீர்னு வந்து உதயநிதி ஸ்டாலினை இளைஞரணி தலைவரா, எம்எல்ஏவா, அமைச்சரா, துணை முதல்வரா வரையிலும் எப்படி இவ்வளோ குயிக்கா வந்தார் அவரு?
ம்.
சர்வாதிகாரம் தானே! அதே மாதிரி அதிமுக எம்ஜிஆர் இருக்கும்போது சர்வாதிகாரம் இல்லையா? அவர் யாரை நியமிக்கிறாரோ அவர் தான் வேட்பாளர். அது மீறி யாரும் பேச முடியாது. ஜெயலலிதா இடம் வந்து சர்வாதிகாரம் இல்லையா? கலைஞர்கிட்ட சர்வாதிகாரம், எல்லார்கிட்டையும் அரசியல் கட்சி. இப்போ டாக்டர் ராமதாஸ் இருக்கார், சர்வாதிகாரம் இல்லையா? இல்லை விடுதலை சிறுத்தை தொல்து அண்ணன் திருமாவளவன் கிட்ட சர்வாதிகாரம் இல்லையா? சர்வாதிகாரம் இல்லாமல் யாராலையும் அரசியல் கட்சிகள் நடத்த முடியாது.
ம்ஹும்.
இப்போ பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனாகவும் பிள்ளைகளுக்கு நல்ல அப்பனா தான் இருக்க முடியும் தவிர பொது வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு அரசியல், ஏன் என்னை போன்ற ஒரு சமூக அமைப்பு கூட கூட நடத்த முடியாது சர்வாதிகாரம் இல்லை. சில விஷயங்களில் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பதனால தான் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கட்டுப்பட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அப்போ தான் நம்மளுடைய இலக்கு, நம்ம ஒரு இலக்கு வச்சிருப்போம், அந்த இலக்கை நோக்கி நம்மளால் பயணிக்க முடியும்.
ம்ஹும்.
இல்லைன்னு சொன்னால் நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்மளால் பயணிக்க முடியாது. அதை நம்ம அந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் போது என்ன ஆயிடுவான்னு சொன்னால், அந்த கூட இருக்கக்கூடிய ரெண்டாம் மூன்றாம் கட்ட இது வந்து அது இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லி எதுவுமே செய்ய விடாமல் தடுத்தாங்கன்னு சொன்னால் நம்முடைய அரசியல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது இல்லையா?
இல்ல, இப்ப நீங்க சொல்ற ம். இல்ல, நீங்க சொல்ற சர்வாதிகாரம் அப்படின்றது ஒரு தலைமை அப்படின்னு வரும்பொழுது அது தேவைப்படுது.
ஆ.
அது வந்து ஒரு லிமிட் வரைக்கும் தேவைப்படுதுங்கிறது ஓகே. ஆனா டெய்லி ஒருத்தவங்க ஒரு வாரத்துல ஒரு நாலஞ்சு பேர் வந்து தொடர்ச்சியா அந்த மாதிரி நாங்க விலகுறோம் நாங்க விலகுறோம்னு முக்கிய பொறுப்புல இருக்கவங்க எல்லாம் விலகும் பொழுது அந்த கேள்விக்குள்ளாகுதுல்ல, அந்த தலைமை பண்பு கேள்விக்குள்ளாகுதுல்ல.
இப்போ வீரச்செல்வி இருக்கீங்க, சீமானுக்கும் உங்களுக்கு எந்த பழக்கமே இல்லை. இப்போ நாளைக்கு போகிறீங்க, அண்ணா ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு உங்க கூட நின்று நீங்கள் கேட்குறீங்க, அவரும் வாமா அப்படின்னு சொல்லி எடுக்கிறாரு. அடுத்த நாள் வீரச்செல்வி வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய அடிப்படை பொறுப்பிலிருந்து விலகுகிறார் அப்படின்னு சொன்னால் சன் டிவியில் தலைப்பு செய்தி வைப்பாங்க.
ம்.
ஓகே. சோ கட்சியில முக்கிய பொறுப்புல இல்லாதவங்கள கூட பிரதானப்படுத்தி காட்டுறாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
அப்போ ஏ திமுகவுக்கு வேற வேலையே இல்லை. ஏங்க சன் டிவி என்பது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு இவன் இந்த இஷ்யூவை அவங்ககிட்ட போய் மைக்கை நீட்டும் போதே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவர் அப்படி பேசுகிறான்னு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு மைக்கை நீட்டு கண்ணாமண்ணான்னு கேள்வி கேட்குறீங்க. மற்றவங்கன்னு சொன்னால் போயா அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. அவர் நம்மகிட்ட நின்று எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாரு.
ம்.
அதில் ஏதாவது ஒன்று மாட்டி பத்தியா seeman பேசிட்டா, seeman பேசிட்டா, seeman பேசிட்டா, seeman பேசிட்டா, இதே ட்ராவல் பண்ணுறது.
ம்.
இது வந்து எந்த ஊடகாரமா அது? இது ஒரு கேடு கட்.
இல்ல, இப்ப இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து விசிகால இருந்து விலகுன போது திருமாவளவன் அவர்கள்ட்ட இந்த மாதிரி போறாரு அப்படின்னு கேட்டது, கட்சிக்கு நாங்க வந்து அவரை வந்து தற்காலிகமா தான் நீக்கியிருந்தோம், அவர் எங்க கட்சியை விட்டு போறது எங்களுக்கு இழப்பு தான் அப்படின்றத அவரு ஒத்துக்கிட்டாரு. முக்கியமான ஆளு போறாங்க இழப்பு அப்படின்றது. இப்ப அதே மாதிரிதான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவங்க விலகுறதும் கட்சிக்காக இவ்வளோ மெனக்கட்டுருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க, விலகுறத வந்து இலை உதிர்காரம் காலம் கிளையெல்லாம் போகுது, இந்த மாதிரி ஒரு ஒரு சாதாரணமான வார்த்தைகள் விடுறது அப்படிங்கிறது இவ்வளவு நாளா அவங்க உழைச்சது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற மாதிரி ஆயிடுது இல்ல?
seeman யதார்த்தமா பேசுறாரு. அதான்டா அதான்டா seeman யதார்த்தமா பேசுறாரு. திரு அண்ணன் திருமாவளவன் வந்து அரசியலா பேசுறாரு. இப்படிதான் பார்க்கணும்.
எனக்கு ஆமா எங்களுக்கு இழப்புதான்னு ஒத்துக்கிறது அரசியல், போனா போகட்டும் அப்படின்னு சொல்றது வந்து யதார்த்தமானதுன்னு தான் எனக்கு புரியல.
ஆமா, அப்போ இழப்பு தான் அப்படின்னு சொன்னா போகாம இருக்கிறதுக்கு உண்டான கா இது அர அரசியலாக அவர் பண்ணியிருக்கணுமா இல்லையா? நான் என்ன சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா விலகுறது எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு தான் சொல்லி பொது வெளியில சொ மீடியாவில் வந்து பேசுறாரு அண்ணன் திருமாவளவன்.
ம்.
ஏற்றுக்கிறோம், சரி கரெக்டு தான் அப்படின்னு. அப்படி இருந்து நான் உங்களுக்கு அவர் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்னா அவரை நீங்கள் இடைக்காலமாக ஏன் நீக்கிறீங்க? இந்த கேள்வி நான் உங்ககிட்ட வைக்கிறேன். யார் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது?
அது கட்சி நடவடிக்கை தானே அது.
கட்சி நடவடிக்கைகள் யார் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தா?
ம்.
திமுக அவரு விடுதலை சிறுத்தைக்கு எதிராக பேசலையே ஆதவ் அர்ஜுனா.
ம். ம்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுக்கு எதிராக பேசலையே ஆதவ் அர்ஜுனா.
ம்.
அல்லது விடுதலை சிறுத்தை இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனா பேசலையே. திமுகவுக்கு எதிராக பொது வெளியில விமர்சனம் வச்சாரு. அதுக்காக நீங்க கட்சியை விட்டு நீக்கிறீங்க ஆறு மாசத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து அவர் போறது எங்களுக்கு இழப்பு தான், இருந்தாலும் வந்து அவர் விருப்பம் அப்படின்னு சொல்றது வந்து நீங்க வந்து அதை அரசியலாக பார்க்குறீங்க. seeman வந்து யதார்த்தமா மரம்னு இருந்தால் இலை உதிர தான் செய்யும், கிளை உடைய தான் செய்யும், இது இலை உதிர் காலம் மாரி களை உதிர் காலம் அப்படின்னு சொன்னால் அதை ஏன் ட்ரோல் பண்ணுறீங்க?
ம்.
எனக்கு ஒன்றுமே புரியல. அப்போ seeman, அதாவது அண்ணன் திருமாவளவன் மாரி seeman அண்ணன் வந்து அரசியலாக பேச தெரியலன்னு சொல்லலாம். அரசியலாக பேச தெரியல உண்மையில அவருக்கு.
ம். ம்.
ஏன்னா அவர் அரசியலாக பேசுனா ஆமாம் அவருக்கு நல்லா தெரியும், என் தங்கை அப்படி இப்படின்னு டைலாக் கூட விட்டு நீண்ட காலமாக என்னோட பயணிச்சாங்க, இப்போ போகிறது மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் அதை ஏற்றுட்டு இருப்பீங்க, சந்தோஷமாக இதுவாக இருப்பீங்க.
அது ஒரு நா ஒரு ஒரு குறைந்தபட்ச ஒரு நாகரிகமா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் நிறைய இருக்குல்ல.
அது அது seeman அப்படி பேசியிருந்தாருன்னா காளியம்மாளுக்கு இன்னும் டிமாண்ட் ஏறிக்கிட்டே போயிருக்கும். இப்போ பயங்கர டிமாண்ட் அவங்களுக்கு.
ஓகே.
ஒரு பக்கம் வந்து விஜய் கோஷ்டி, இன்னொரு பக்கம் திமுக, இப்படி போட்டி போட்டுக்கிட்டு அவங்ககிட்ட வந்து பேரம் பேசுகிறாங்கன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் வர்றது தான், நமக்கு தெரியல. சோசியல் மீடியாவில் வரக்கூடிய தகவல் தான். இன்னும் கொஞ்சம் seeman அப்படி பேசிட்டாருன்னு சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் டிமாண்ட் கூடி இருக்கும். வேற ஒன்று.
ம்ஹும். நீங்க சொல்ற மாதிரி காளியம்மாள் அவங்களுக்கு பயங்கரமான டிமாண்ட் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியில அவங்களுக்கான வளர்ச்சி அப்படின்றது ஒரு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு வளர்ச்சி தான். இப்போ இவங்க நாம் தமிழர்ல இருந்து விலகுறாங்க அப்படின்னா இது நாம் தமிழர் கட்சிக்குள்ள என்ன மாதிரியான சிக்கலை ஏற்படுத்தும்?
அப்படி ஏற்படுத்துகிற மாதிரி இருந்தால் அவங்க விலகி இருக்க அளவுக்கு வந்து அந்த கட்சியினுடைய இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர் அவர்கிட்ட பேசி சரிப்படுத்தியிருப்பாங்க. அவங்க விலகுறதுனால வந்து இழப்புகள் இல்லைன்றதுனால தான் சாதாரணமாக விடுறாங்க.
ஓகே. ஓகே, புரியுது. இப்போ அவங்க போறாங்கன்னா ஏதாவது லாஸ் இருக்கணும். நீங்க போனாலும் எங்களுக்கு எந்த லாஸுமே இல்லைன்ற பட்சத்துல நாங்க உங்ககிட்ட மெனக்கெட்டு பேசணுன்ற அவசியமும் எங்களுக்கு ஏற்படலை அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படிதான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் கேளுமா, நீங்கள் ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க.
இல்ல, நான் அப்ப நான்
இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி இருக்குது.
ம்.
விடுதலை சிறுத்தை கட்சியில் அது வன்னி அரசும் சரி, ஆளூர் ஷானவாசும் சரி, எஸ் எஸ் பாலாஜியும் சரி, சிபி சந்திரன் சரி, அல்லது இருக்கக்கூடிய அத்தனை தலைவர் ரவிக்குமாரும் சரி, எல்லாருமே விலகிட்டா கூட திருமாவளவன் இருக்கிற இல்லையா விடுதலை சிறுத்தையை அடிக்க முடியும். உண்மையில ஏற்றுக்கிறீங்களா இல்லையா?
ம், புரியுது.
அதேமாதிரி பாமகவில் வந்து டாக்டர் அன்புமணி ரெண்டு, டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேர் இருக்கு இல்லையா, அந்த கட்சியிலேருந்து யார் விலகுனாலும் பாமக இந்த கட்சியை அடிக்க முடியும்.
ம், ம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி தான் seeman இருக்கிற வரையிலையும் அந்த கட்சியை நான் அழிச்சிட்டோம், அது இரண்டாம் இல்லை மூன்றாம் இல்லை, சீமானுக்கு அடுத்த நிலையில் உள்ளவங்க கூட விலகி போனாலும் seeman கவலைப்பட வேண்டியது தேவையில்லை. ஏன்னா இன்றைய அரசியல் சூழல் அந்த அந்த ஒற்றை தலைமையின் கீழ் தான் வந்து அணிவகுத்து நிற்கிறாங்களே தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. புரியுதுங்களா? பட் இன்னைக்கு காளியம்மாளுக்கு வந்து ஒரு பேஸ் கொடுத்தாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, தமிழக அரசியலில் ஒரு பேஸ் கொடுத்தாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களுடைய கருத்தியலை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு ஒரு வாகனமாக நாம் தமிழர் கட்சி இருந்தது, seeman இருந்தார். இப்போ அந்த ஃபேஸ் வந்து இன்னைக்கு எல்லாரும் நம்மெல்லாம் பேசுகிறோம். ஏ நம்ம நானே பார்த்ததில்லை, பேசுனதில்லை. இப்போ அவங்கள பற்றி நம்ம பேசுகிறோம்னு சொன்னாவே பட் அவங்களுடைய அந்த ஃபேஸை ஏற்படுத்தியது நான் seeman தான், நாம் தமிழர் கட்சி தான். இது போன்ற எண்ணற்ற இன்னும் கேட்கணும்னா ஆயிரக்கணக்கான ஆண் பெண் வந்து இது போன்ற திறமையானவர்கள் அங்கங்கே அப்படி அப்படி இருக்காங்க. வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு உண்டான அந்த களம் அமையாமல் இருக்கு.
ம், ம்.
அது போன்ற நபர்கள் வந்த வண்ணமே இருக்காங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும், ஒவ்வொரு அரசியல் கட்சியிலையும் சரி. அல்லது இப்போ ஆதவர்ஜுனா பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை சேரத்துக்கு முன்னாடி ஆதவர்ஜுனா who is that Aadhav Arjuna?
யாருக்குமே தெரியாது. யாருக்குமே தெரியாது அவர் என்ன யாரு.
தெரியாது. ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னால், ஆதவர்ஜுனா எங்களை போன்ற அரசியல்வாதிக்கு தெரியும். என்ன தெரியும்? லாட்ரி வியாபாரி மாட்டினுடைய மருமகன்ன்றது தெரியும், மக்களுக்கு தெரியாது.
ம்.
பட் அவர் விடுதலை சிறுத்தை வந்த பிறகு தான் அவருடைய ஃபேஸ் வேல்யூ வெளியே வரும். இருக்கா அதன் பிறகு அங்கேருந்து விலகின உடனே அவர் எங்க போக போறாரு?
ம். நிச்சயமா. தாவேக்கால ஒரு பெரிய பொறுப்புக்கு வர்றாரு.
இல்ல எங்க போக போறாரு? தி அதிமுகவுக்கு போவாரா?
ஆ.
இப்படின்ற ஒரு விவாதம் ஆச்சு. அப்புறம் தாவேக்கால போறாரு.
வாதங்கள் வந்துச்சு.
அப்போம்போது அங்க ஒரு பேஸ் அவருக்கு வேல்யூ கிடைக்குது. அப்போ அந்த வாய்ப்புகள் இது போன்று ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், காளியம்மாளா இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற அ சகோதரர்கள், தோழர்கள், த தம்பிமார்கள் எல்லாம் வந்து ஒரு பேஸ் இல்லாம இருக்காங்க. அந்த பேஸுக்கு வந்து காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சி பயன்படுத்திச்சு, ஆதவ அர்ஜுனாவை வந்து விடுதலை சிறுத்தை ப பயன்படுத்திச்சு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும்.
விசிகா பயன். ம்.
அப்போ அந்த இடத்துக்கு வந்து இன்னொரு அந்த மாதிரி திறமை உள்ளவங்க எத்தனையோ பேர் வர வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. இன்னொரு இன்னும் இன்னும் ஒரு ஆ.
அதனால அந்த தனிநபர்கள் இருக்கிற வரையிலும் அந்த கட்சியெல்லாம் யாரும் அழிக்க முடியாது.
ஓகே. seeman இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும்.
யாரும் அழிக்க முடியாது.
ஒரு இப்போ ஒரு காளியம்மாள் போனாங்க அப்படின்னா அவங்கள மாதிரி ஒரு எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க.
பத்து காளியம்மாள் வர வாய்ப்பு இருக்குன்ற நான்.
ம், ம், ம். ஓகே, புரியுது. இப்போ காளியம்மாள் அவங்க வந்து இந்த ஸ்டேஜஸ்லயா இருக்கட்டும் எல்லா இடத்துலயுமே திமுகவை வந்து கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. புள்ளி விவரங்கள்லாம் சொல்லுவாங்க சில இடங்கள்ல, இத்தனை இது கொள்ளையடிச்சிருக்காங்க, இப்படி பண்ணிருக்காங்க, நிறைய தரவுகள் எல்லாம் கொடுத்து பயங்கரமா விமர்சிச்சிருக்காங்க. இப்போ அவங்க வந்து திமுக கூட போவாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்களும் அடிபடுது. அப்படி இருக்கும்போது காளியம்மாள் மீதான நம்பகத்தன்மை அப்படின்றது இங்க கேள்விக்குறியாகும் தானே?
அப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியாதுமா.
ம்.
ஏன் சொன்னா, இப்போ ராஜீவ்காந்தின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில இருந்தார். அவர் பேசாத பேச்சு இல்லை. கலைஞர் முதற்கொண்டு ஸ்டாலின் வரையிலும் அவ்வளோ வச்சு செய்வார் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற.
ம்.
அது போன்ற நபரையே இன்னைக்கு நாம் இது திமுக வந்து கையில் எடுத்துக்கிட்டு அவருக்கு உண்டான முக்கியமான ஒரு தளத்தை அமைச்சு கொடுத்துருக்காங்க திமுகன்னும் போது. அப்போ இதுவும் பேசு பொருளாக வருதா இல்லையா? அப்படி வருதுன்றதுக்காக திமுக அவரை தூக்கி வீசிடல, புரியுதுங்களா?
ம்.
திமுக தூக்கி வீசிடல. அவருடைய ஆதரவாளரும் வந்து நேற்று அங்கே அப்படி பேசினா இன்னைக்கு இப்படி பேசினா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறதும் இல்லை. அதேமாரி நிலை தான், புரியுதுங்களா? ஆனால் காளியம்மாளை பொறுத்தவரையிலும் திமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மேபி இப்படி வேணா இருக்கலாம். திமுக வந்து ரெண்டு விதமான காயின சீமானை அழிக்கிறதுக்கு உண்டான ரெண்டு விதமான வேலைகளை ஆர ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளை த திமுகவில் சேர்த்துக்கிட்டு செயல்படுற மாதிரி. இன்னொன்று, அந்த கட்சியில் உள்ள நிக் முக்கியமான நிர்வாகிகளுக்கு உண்டான பொருளாதார உதவிகள் மற்ற இத்தியாதி இத்தியாதி ஏற்பாடு பண்ணி கொடுத்து, நீ தனியாக இருந்து சீமானுக்கு எதிராக பேசு
ம். ஓகே.
அப்படின்னு கூட ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். அதனால் அவங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை பார்த்து தான் நம்ம தீர்மானிக்க முடியும். இன்னைக்கு விலகல் கடிதத்தில் கூட அவங்க வந்து கண்ணியமான வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்காங்க.
எதுவுமே வந்து மற்ற விலகல் கடிதங்கள்ல கூட நிறைய காரணங்கள் இருந்தது.
ம் ஆ இல்லை, கண்ணியமான வார்த்தைகள் பயன்படுத்த.
இதுல காரணமே எதுவுமே இல்லை. ரொம்ப நேர்மையா ஆறு வருஷமா பயணிச்சு நிறைய அன்பு செலுத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ம்
சூழல் இப்படி இருக்கு, அதனால நான் விலக கடைசி கூட நாம் தமிழர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க.
இல்லை, கடைசியாக கூட கடை நாம் தமிழர்ன்றதான் முடிச்சு முடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க வந்து நிச்சயம் சீமான விமர்சன கட்டத்துக்குள்ளே கொண்டு வருவாங்க, கொண்டு இப்படியெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. மேபி இருந்தாலும் சொல்ல முடியாது, அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
ம்.
அதுவும் சொன்ன ராஜீவ்காந்தி அவ்வளோ சீமானுக்கு ஆதரவாக பேசினவர் கூட திடீர்னு என்ன பண்ணார், எதிராக படம் தூக்குனவர் அவர் தான்.
அதேமாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அதனால் காளியம்மாள் விலகல் வந்து திமுக இது பா இது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு, மிகப்பெரிய சறுக்கல், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி திமுக காரவனா பேசலாம் தவிர நீங்கள் பேசக்கூடாது, Zhagaram பேசக்கூடாது. அதுதான் என்னுடைய
இல்ல, ஒரு சார்பா Zhagaram என்னைக்குமே பேசுறது இல்லை. இதுல எதுல உண்மைத்தன்மை இருக்கோ அதை தான் நாங்க பொழுது எப்பவுமே பேசுவோமே தவிர இவங்களுக்கு எதிராக பேசக்கூடாது, இவங்களுக்கு சப்போர்ட்டா பேசணும் அப்படின்ற கண்ணோட்டம் கிடையாது. நிறைய கேள்விகள் தொடர்ச்சியாவே இருந்துட்டு இருந்தது காளியம்மாள் விஷயத்துல. அதுக்காக தான் நாங்க திருப்பி திருப்பி அதை குடஞ்சு குடஞ்சு உங்கள்கிட்ட கேட்டேன். ஏன்னா இப்போ சம் இன்னும் ரீசெண்டா ஒரு யாரோ பேசிட்டு இருந்த மாதிரி கேட்டேன். என்னன்னா அவங்க கட்சியில இருக்கும் பொழுது வந்து குலதெய்வம்னு சொல்றாங்க, இப்போ போறாங்க அப்படின்னு இலை கிளைன்னு சொல்றாங்க. இப்போ அவங்க கட்சியில இருந்தாங்கன்னா நல்லவங்க, அப்ப கட்சியை விட்டு வெளில போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை போயிடுதா? அப்படியான விமர்சனங்கள் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சுல்ல.
கரெக்டு தானே. நீங்கள் சொல்கிறதெல்லாம் நூறு விழுக்காடு உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. அரசியல் எல்லாமே அரசியலாக தான் பார்க்கணும். நீங்கள் நெடுஞ்செழியன்னு சொல்லி மே ஒரு மூத்த அரசியல் தலைவர் இருந்தார் தமிழ்நாட்டில், கேள்விப்பட்டிருப்பீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா இல்லையா?
ம்.
யார்? அண்ணாவால் தம்பி வா, எனக்கு பிறகு தலைமை ஏற்க வா என்று அண்ணாவால் அழைத்த நபர் யார்?
ஆ.
நெடுஞ்செழியன். அது போன்ற நபரே வந்து ஜெயலலிதா தூக்கி வீசிட்டு கட்சியிலேருந்து, அப்போ வந்து அவங்ககிட்ட பத்திரிகையில் நெடுஞ்செழியன் வந்து இப்படி விலகிட்டாரு அப்படின்னு கேட்கும்போது, ரோமம் உதிர்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஓகே.
சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பெரிய ட்ரோல் ஆகலை அந்த நேரத்தில். சொல்கிறேன் உதாரணத்துக்கு, யார் தலைவர்னா சாதாரணமான நபர் இல்லை. நெடுஞ்செழியன் வந்து அண்ணாவுக்கு அடுத்த நிலையில் இருந்தவர். கலைஞரெல்லாம் நாலாவது இடத்துல இருக்கார்.
ம், ம், ம்.
அண்ணாவுக்கு நாலாவது இடத்துல தான் கலைஞர். அண்ணா, அண்ணாவுக்கு பிறகு நெடுஞ்செழியன், அப்புறம் வந்து இவி கே சம்பத், அதன் பிறகு தான் கருணாநிதியே வர்றாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜெயலலிதா கட்சியில இருந்து விலகினார்ன்றதுக்காக ஜெயலலிதா அம்மையார் அந்த நேரத்தில் உதித்த பொன் முத்துக்கள் அதெல்லாம்,
ஓகே.
புரியுதுங்களா? அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆக்ரோஷமாக கூட seeman பேசலை. கிளை இலை உதிர் காலம் மாரி இது களை எடுக்கிற காலமா அப்படின்ற மாதிரி அவர் அவர் வந்து அதாவது சீமானை பொறுத்தவரையிலும் டென்ஷன் பார்ட்டியாக இருக்கார். கேள்வி கேட்டால் ஒன்று ஒன்று பதில் சொல்லணும்னு நினைக்கிறாரு. இது வந்து நம்ம இப்படி பேசணும்னு சொன்னால் இதனால் வந்து ஒரு சர்ச்சையாகும், அதெல்லாம் ஒரு எதிர்பார்க்கறதில்லை. என்ன மனசுல படுறதோ பட்டுன்னு பேசிட்டு போயிட்டே இருக்கக்கூடிய நபர். நான் அறிஞ்ச வெளியும் சொல்கிறேன்.
ம்.
அது வந்து இப்போ நம்மளே வந்து இந்த இடத்துல இந்த பேச்சு பேசாமல் இந்த பேச்சு பேசியிருந்தால் நல்லா இருக்குமே நமக்கு தோணுது. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, அடிச்சு விட்டு போயிட்டே இருக்காரு அவர். அப்போது இது போன்ற அரசியலை இன்றைய இளைஞர்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு யதார்த்த அரசியல், ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு அப்படி ஆ அப்படியே பேச.
ம். மனசுல பட்டதை அப்படியே சொல்லிட்டாரு அப்படின்ற சென்ஸ்ல.
இப்போ நீங்கள் வந்து முதல்வர் ஸ்டாலின் கிட்ட நீங்கள் என்ன கேள்வி எழுப்பினாலும் சரி, பிறகு அப்படியே உள்ளே முழுங்கி அப்புறமா இது பண்ணி அது அது ஒரு இலைமறைவு காயாக பதில் சொல்லிட்டு போகிறது அப்படின்ற ஒன்று இருக்குது. இவர் வந்து அப்படி இல்லை,
இங்க பூசி மொழுகி சொல்லாம நேரடியா மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லிட்டு போயிடுறாரு.
நேரடியாக சொல்றாரு. அப்போ நேரடியாக சொல்றது இன்றைய இளைஞர்கள் இதை ஏற்றுக்கிறாங்க. இப்போ seeman பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் ஏன் இருக்குன்னா அதுதான் காரணம், வேற ஒன்றுமே இல்லை.
ம்ஹும்.
நான் ஆய்வு பண்ணேன், நானும் வந்து seeman வயசு ஒத்த நபர் தான் நான். அப்படி இருக்கும்போது எனக்கு அரசியல் இதெல்லாம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு தலைவர்களும் பேசுகிறாங்க. பேசும்போது இடம் பொருள் ஏவல் என்ற மாதிரி பேசுகிறாங்க. அவங்களுக்கு பிடிக்காத கொள்கை, பிடிக்காத நபராக இருந்தாலும் அந்த பொது வெளியில் வந்து அவங்கள கண்ணியப்படுத்தி அப்படி பேசணும் இப்படி பேசணும் பேசுகிறாங்க. இவர் வந்து அப்படியெல்லாம் இல்லாமல் தட்டி விட்டு போயிட்டே இருக்கார்.
இப்ப இப்போதைக்கு காளியம்மாள் விலகி இருக்காங்க. தொடர்ச்சியா என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இல்லை காளியம்மாள் மட்டும் இல்லை, இன்னும் இருக்கக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் விலகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ஓகே, ஏன்னா இது ஒரு அஜெண்டா மாதிரி நடக்குதுன்னு சொல்றீங்களா? டெய்லி ஒருத்தவங்க.
இல்லை அப்படி ஒரு டார்கெட் பண்ணிட்டாங்கடா. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே.
என்னன்னா, இப்போது சீமானுடைய அரசியலை எல்லாம் உள்வாங்கி பாருங்க. சாதாரண மேலோட்டமாக பார்க்காதீங்க, உள்வாங்கி பாருங்க. என்ன சொல்றாரு? எக்காலத்தையும் நாங்கள் கூட்டணி இல்லைன்றார்.
ம் ம்.
இப்போ அவருக்கு ஒரு பத்து விழுக்காடு ஓட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எட்டு பத்தே வச்சுங்க, பத்து இருக்கு உதாரணத்துக்கு.
எட்டு எட்டு இப்போதைக்கு வச்சிருக்காங்க.
அப்போ இந்த பத்து விழுக்காடு ஓட்டு வச்சுட்டு நிச்சயம் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் ஆக முடியாது, சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே போக முடியாது.
ம்
குறைஞ்சபட்சம் இருபது விழுக்காடுக்கு மேலே வந்துன்னா தான் சட்டமன்ற பாராளுமன்ற வேட்பாளராக உள்ளே போக முடியும். அப்போது இவர் எக்காலத்திலும் நான் போய் திமுக அதிமுக போன்ற அடுத்த கட்சிகளோட கூட்டணியும் சேர மாட்டேன், என் கூட நான் யாரையும் கூட்டணிலையும் சேர்த்துக்க மாட்டேன். இந்த விளையாட்டில் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு என்னுடைய அரசியல் பயணம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது உடன் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் கூட இருந்தால் காலத்தை நம்ம வந்து போஸ்ட் ஓட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு இருக்கணும்,
ஓகே, நமக்கு அந்த மத்த கட்சிகள்ல வர மாதிரியான லாபங்கள்லாம் இங்க.
வாய்ப்புகள் நமக்கு இல்லை. இப்போ விடுதலை சிறுத்தை அப்படி இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க, திமுக கூட கூட்டணி வைக்கிறாங்க, ஒரு பத்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க, ரெண்டு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க போது சரி இந்த முறை அண்ணன் நமக்கு கொடுக்கல, அடுத்த முறை நம்ம கஷ்டப்பட்டோம்னா நம்ம அண்ணனுக்கு நமக்கு கொடுப்பார் அப்படின்றதுக்காகவே இருப்பானுங்க கொஞ்சம் பேர். இப்போ பாமகல ஏன் இருக்கானுங்க? பாமக வந்து ஒவ்வொரு காலகட்ட திமுக கிட்ட கூட்டணி அதிமுக கூட்டணி ஆகி அவங்க அதிகமான சீட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ டாக்டர் கூட நம்ம வந்து பாமக விசுவாசமாக இருந்தால் இன்னைக்கு இல்லை நாளைக்கு எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், இல்லைன்னா ஒரு வார்டு கவுன்சிலராச்சும் வாய்ப்பு கிடைக்கும். புரியுதுங்களா இல்லையா? அந்த கூட்டணி கட்சி இருக்கும்போது வார்டு கவுன்சிலர் இதெல்லாம் கிடைக்கும். இப்படி வந்து அந்தந்த கட்சிகளில் இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அப்படி அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி அப்போ அவங்க தன்னிச்சையாக வளர்ந்து அவங்க ஒரு இருபது விழுக்காடுக்கு மேலே வந்து அவங்க எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக அல்லது கவுன்சிலர்களாக ஆனால் தான் உங்க வெளியே, மற்றபடி முடியாது.
ம் ம்.
அப்போ அது வெளியே நம்ம தாக்கு பிடிக்கணுமா?
ஓகே, அந்த அந்த வளர்ச்சி கிடைக்கிற வரைக்கும் இந்த கட்சிக்குள்ள தாக்கு பிடிக்க முடியாத ஆட்கள் எல்லாம் பின்வாங்கி வெளியில போறாங்கன்னு சொல்றீங்க.
ஓடுறாங்க ஓடுறாங்கன்னு தான் பார்க்கணும்.
ம் ம். இவ்வளவு நேரம்.
சிம்பிளாக பதில் சொல்லணும்னா இவ்வளோ தான், பெருசாக நம்ம இது பேச முடியாது.
ம் ம்.
ஏன்னா இவர் வந்து அதிமுக கூட்டணி வைப்பாருன்னு சொன்னால் இப்போ இருபத்தஞ்சி சீட்டு கொடுக்குறான்னு வச்சுக்கலாம்.
புரியுது.
அப்போது என்ன பண்ணுவான், அண்ணன் கூட நம்ம வந்து இருந்திருந்தோன்னா ஒரு சீட் நமக்கு நம்ம எம்எல்ஏ ஆகிருக்கலாம் இல்லையா?
நமக்கு ஒரு எம்எல்ஏ சீட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆசை.
எல்லாரும் எதிர்பார்ப்பு இருக்குடா.
புரியுது.
இன்னைய காலத்தில் வந்து ஆண் பெண் அரசியலில் இறங்குறாங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் யாருமே அரசியலில் இறங்கல. ஒரு காலம் இருந்தது மக்களுக்காக பணி செஞ்சு மக்களுக்காகவே இருந்து மக்களுக்காகவே மாண்டு போன அ மாமனிதர்கள்லாம் வாழ்ந்த காலம் மாறிச்சு. இன்னைக்கு வந்து அப்படி இல்ல. ஒரு அரசியல் கட்சியில பணி செஞ்சுனா கூட நமக்கு உண்டான எதிர்பார்ப்புன்னு ஒரு ஆண், பெண் ரெண்டு பேரும் அப்படி எதிர்பார்க்குறாங்க.
பாலிடிக்ஸும் கிட்டத்தட்ட பிசினஸ் மாதிரி ஆயிடுச்சு, அவ்வளவுதான் சொல்றீங்க.
ஓ ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ ஒரு கவுன்சிலர் இப்போ நீங்க இருக்கீங்க.
ஓகே.
உங்க பகுதியில மக்கள் பிரச்சனை எல்லாமே தலையிடுறீங்க. எல்லாமே பண்றீங்க. தேர்தல் நேரத்துல நீங்க கவுன்சிலர் நின்னா உங்களுக்கு ஓட்டே விழாது. ஏன்னு சொன்னா, திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் கவுன்சிலருக்கு என்ன பண்றான்? அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்றான் ஒரு கவுன்சிலரு. உங்களால முடியுமா? அப்போ நம்மெல்லாம் வந்து இப்ப நானே பேசுறேனே, ஒரு கவுன்சிலரா கூட ஆக முடியாது என்னால. ஒரு எம்எல்ஏ எங்க போயிருது?
ஓகே
எம்பி எங்க போயிடுவீங்க? ஒரு கவுன்சிலரா கூட ஆக முடியாது. இது போன்ற பெரிய அரசியல், கார்ப்பரேட் அரசியலுக்கு துணை போனோம்னு சொன்னா ஆகலாம். அப்ப நாம் தமிழர் கட்சி இந்த போ இது போன்ற பெரிய கார்ப்பரேட் அரசியலுக்குள்ள நுழையாதுன்றது இந்த ரெண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்கள் உணர்றாங்க. உணர்றவன் ஓடணும். இதுதான் பார்க்கணும் சிம்பிளா.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி.